உனக்கு எதுவும் நீ ஆர்டர் பண்ணிக்கல?
இல்லை இல்லை, நீ சாப்பிடுமா.
எதுல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே.
இதில் இதில் இதுலேருந்து ஆரம்பிம்மா.
உனக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கலன்னா எனக்கு வயிறு வலிக்கும்.
ஆ, நான் மேலே பார்த்துக்கிறேன், தட்டை பார்க்கல.
எனக்கு வயிறு வலிக்கும், இங்க பார்க்காத.
ஆ சரிம்மா. ம், ரொம்ப எட்டி பார்க்காத, பானிபூரியில் விழுந்துட போகிறேன். ஆ, என்ன முக்குது, முடியலையா?
ம், ம, ம், இது போதுங்க, இதை எடுத்துருங்க.
ஏ ஒரு நிமிஷம், என்கிட்ட விடு, என்கிட்ட விடு.
பா, இதையும் எடுத்துருங்க, போதும்.
ஏ மாமாட்ட கொடு.
வேற என்ன ஆர்டர் பண்ணலாம்? ம், நல்லா இருக்கே, ஆனால் சாப்பிட முடியலையே. ம், இதுவும் போதும், இதையும் எடுத்துருங்க.
ஏய் இங்கே நான் உட்காந்துருக்கல, கொடு.
ம், இது போதும், இதை எடுத்துருங்க.
ஏய் இங்கே கொடு. இப்போ தெரியுதா நான் எதுக்கு எதுவுமே ஆர்டர் பண்ணலன்ட்டு?
தியாகிடா தியாகி.